வணக்கம் நண்பர்களே, SN Bakthi டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
திருமணம் என்பது இரண்டு ஆத்மாக்கள் இணைவது மட்டுமல்ல, இரண்டு குடும்பங்கள் இணைவது. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான நிகழ்வில் மணமகன் மணமகளின் கழுத்தில் தாலி கட்டி மூன்று முடிச்சுகள் போடும் சம்பிரதாயம் உண்டு. இந்த மூன்று முடிச்சுகளும் வெறும் சடங்குக்காக போடப்படுவதல்ல. இதற்கு பின்னால் நம் முன்னோர்கள் மிகவும் ஆழமான ஒரு ஆன்மீக ரகசியத்தை புதைத்து வைத்திருக்கிறார்கள். இந்த மூன்று முடிச்சுகளும் திருமண பந்தத்தில் ஒரு பெண் எதிர்கொள்ளும் சவால்களையும் அவற்றுக்கான தெய்வீக தீர்வுகளையும் குறிப்பவை. ஒரு வெற்றிகரமான மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கைக்கு தேவையான மூன்று சக்திகளை பெறுவதற்காகவே இந்த முடிச்சுகள் போடப்படுகின்றன. இந்த காணொளியில் இந்த மூன்று முடிச்சுகளுக்கும் பின்னால் இருக்கும் ஆழமான அர்த்தங்களையும் எந்தெந்த தெய்வங்களை மனதில் நினைத்து இந்த முடிச்சுகள் போடப்படுகின்றன என்பதையும் விரிவாக பார்க்கப் போகிறோம். இது வெறும் கட்டுக்கதை அல்ல, நமது திருமண வாழ்க்கையை ஆனந்தமானதாக மாற்றும் ஒரு அற்புதமான ரகசியம். மணமகன் போடும் முதல் முடிச்சு பிரம்மா மற்றும் சரஸ்வதியை நினைத்து போடப்படுகிறது. கல்வியின் கடவுளான சரஸ்வதியையும் படைப்பின் கடவுளான பிரம்மாவையும் நினைத்து போடும் இந்த முடிச்சு தம்பதியரின் குழந்தைகள் அறிவும் ஆரோக்கியமும் புத்திசாலித்தனமும் நிறைந்தவர்களாக பிறக்க வேண்டும் என்பதற்கான வேண்டுகோள். குழந்தைகளை படைப்பதே பிரம்மாவின் கடமை. கல்வி, கலை, ஞானம் போன்றவற்றை அளிப்பது சரஸ்வதியின் அருள். இந்த முதல் முடிச்சு ஒரு குடும்பம் அறிவாற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் நற்சிந்தனைகளுடனும் வளர வேண்டும் என்பதற்கான அடித்தளம். ஒரு குடும்பத்தின் உண்மையான செல்வம் என்பது குழந்தைகளின் புத்திசாலித்தனமும் ஆரோக்கியமான மனதும் தான். இந்த முடிச்சு அந்த குடும்பத்திற்கு அந்த ஆசிர்வாதத்தை அளிக்கிறது. இரண்டாவது முடிச்சு திருமால் மற்றும் லக்ஷ்மி தேவியை நினைத்து போடப்படுகிறது. திருமால் உலகத்தை காப்பவர், லக்ஷ்மி செல்வத்தின் கடவுள். இந்த முடிச்சு தம்பதியருக்கு பணவளம், செல்வம் செழிப்பு மற்றும் நிம்மதி நிறைந்த வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதற்கான ஆசிர்வாதம். பணமும் செல்வமும் மட்டும் ஒரு வாழ்க்கையை முழுமையாக்காது. திருமால் உலகை காத்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அளிப்பவர். அதனால் திருமாலையும் லக்ஷ்மி தேவியையும் நினைத்து இந்த முடிச்சு போடும்போது தம்பதியரின் வாழ்வில் வெறும் பணம் மட்டுமல்ல, அந்த பணத்தை கொண்டு அமைதியையும் சந்தோஷத்தையும் பெறுவதற்கான ஆற்றலும் கிடைக்கும். இந்த இரண்டாவது முடிச்சு ஒரு குடும்பம் பொருளாதார ரீதியாக வலிமையாக இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு உறுதிமொழி. மூன்றாவது முடிச்சு சிவன் மற்றும் பார்வதி தேவியை நினைத்து போடப்படுகிறது. சிவன் அழிவின் கடவுள், ஆனால் அவர் எல்லா தீமைகளையும் அழித்து நல்லதை நிலைநிறுத்துபவர். பார்வதி தேவி தைரியத்தின் மற்றும் மன வலிமையின் கடவுள். இந்த முடிச்சு தம்பதியரின் வாழ்க்கையில் வரும் எல்லா சவால்களையும் துன்பங்களையும் எதிர்கொள்ளும் வலிமையையும் தைரியத்தையும் தம்பதியருக்கு அளிக்க வேண்டும் என்பதற்கான வேண்டுகோள். வாழ்க்கை என்பது எப்போதும் ஒரே சீராக இருக்காது. அதில் பல ஏற்றத்தாழ்வுகள் வரும். அப்படிப்பட்ட தருணங்களில் பயமில்லாமல் மன தைரியத்துடன் ஒருவருக்கொருவர் துணையாக நின்று அந்த சவால்களை எதிர்கொள்ளும் சக்தி இந்த மூன்றாவது முடிச்சால் கிடைக்கும். இது தம்பதியரின் பந்தம் எந்த புயலையும் தாங்கும் ஒரு இரும்பு கோட்டையாக இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு ஆசிர்வாதம்.
மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.